Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நம்ம அறம் நாடு நந்தா வந்து வற்புறுத்தி அழைத்து கொண்டு சென்ற காரணத்தினால் இன்றைக்கி காலையிலே போய் கேம் சேஞ்சர் படத்தையும் பார்த்துட்டோம். சரி, கேம் சேஞ்சர் படம் எப்படி இருக்குது? படம் மாதிரி இருக்கா இல்லை பப்படம் மாதிரி இருக்கா அப்படின்னா ரொம்ப கன்றாவியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். படத்தில் ராம் சரண் தேஜா ராம் சரண் தேஜா வந்து அவர் அவரோட பாட்டை எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவர் பண்ணியிருக்காரு. கதை வந்து கார்த்திக் சுப்புராஜ்னு வேறு சொன்னாங்க, அதுவும் ஏமாற்றம் அளிக்கிறது. மேபி கார்த்திக் சுப்புராஜ் சொல்லி கன்சீவ் பண்ணி அவர் சொன்ன ஃபார்மெட் ஒரு ஃபார்மெட்டாக இருந்து இவர் எடுத்த ஃபார்மெட்டு வேறு ஃபார்மெட்டாக இருக்குமோ என்னவோ தெரியல. ஏன்னா ஸ்க்ரீன் ப்ளேயில் எல்லாமே மாறி இருக்கும். படம் வந்து என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம், இந்தியனில் கொஞ்சம், அன்னியனில் கொஞ்சம், முதல்வனில் ஒரு மேஜர் ஏரியா, இப்படி எல்லாத்தையும் எடுத்து கதம்பமாக ஒன்றா சேர்த்து ஒரு படம் அப்படின்ற பேரில் மறுபடியும் சங்கர் வந்து ஒரு பப்படத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்தியன் டூவே வந்து பெரிய ஹைப்லாம் கொடுத்தாங்க. அந்த ஹைப்லாம் எதுவுமே எடுபடாமல் படம் ஓடவே இல்லை, அது நமக்கே தெரியும். அதே போலத்தான் இந்த படமும் இந்த படமும் ஓடுமான்னு தெரியாது. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, டேரக்டர்ஸ் வந்து அப்டேட் ஆகணும். அப்டேட் ஆகாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க படம் ஓடாது. ஏன்னா மக்களுக்கு வந்து படத்தை தன்னோடு ரிலேட் பண்ணி பார்க்க தெரியாது, பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு லப்பர் பந்து படத்தை எத்தனை பேர் ரசித்தாங்க, எவ்வளோ தூரம் ரசித்தாங்க? இவ்வளோக்கும் பெரிய ஆக்டர்ஸு கேஸ்ட்டு எதுவுமே கிடையாது. அப்போ கூட படம் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்ட படம். தியேட்டரில் வசூலாச்சா இல்லையான்னு தெரியல, பட் ஓடிடிக்கு வந்த பிறகு தான் நான் பார்த்தேன். ஆனால் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படமாக இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த படத்தில் வரக்கூடிய காட்சி அமைப்புகள் மக்கள் மனதை தொடுவதாக இருந்தது. க கரெக்டுங்களா? நமக்கு இவங்க லவ் தெரிய போகும்போது தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ சண்டை முத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிச்சாலும் அது நடக்கும்போது அதை பார்க்கும்போது ரசிக்குது. இந்த படத்தில் அந்த மாதிரி ரசிக்கக்கூடிய காட்சிகள் அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. படத்தில் அடடா அந்த சீன் இருக்கு பாரா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த காட்சியும் அமையவே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு வைத்தறிச்சலான ஒரு விஷயம். அது ஒரு கிராமத்து இளைஞனாக கல்லூரி முடிச்சுட்டு ஒரு கேரக்டர் அவர் தான் திருப்பி வருது. அப்புறம் அவர் வந்து ஐஏஎஸ் செலக்ட் ஆகி ஐஏஎஸ் ஆக வரக்கூடியது. அப்புறம் ஐஏஎஸ்ல இருந்து, அதாவது அங்கே முதல்வனில் வந்து தொலைக்காட்சியில் கேமராமேனாக இருந்தவர் வந்து ஆங்கராக மாறி அதுக்கப்புறம் சிஎம் ஆனார்ல, அதுக்கு பதிலாக இவர் வில்லேஜர்லேருந்து ஐஏஎஸ் ஆகி ஐஏஎஸ்லேருந்து அரசியலுக்கு வராரு அப்படின்னு. வழக்கமாக நம்ம ஏற்கனவே சொன்னது தான். எஸ்ஜே சூர்யா படத்தில் வில்லனாக போடுறீங்கன்னா யோசிச்சு பண்ணுங்கள், அவர் தூக்கி சாப்பிட்ருவாருன்னு. அவர் அதே மாதிரி தூக்கி சாப்பிட்டு போயிட்டார். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் எஸ்ஜே சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸே கொஞ்சம் கம்மி தானோ இந்த படத்தில், மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த படத்தில் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்கள் கருத்து என்னன்றதையும் நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பட் இந்த படம் வந்து சப்பையாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, சங்கர் வந்து அப்டேட் ஆகாமல் அப்படியே இருக்கிறார். இதுக்கு முன்னாடி சுஜாதா, பாலகுமாரன் இவங்க கூட்டணியிலலாம் வந்து ஒரு மாதிரி ஒப்பேத்தி ஓட்டிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்றப்போ ஒன்றுமே பண்ண முடியாமல் அவர் உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்கெல்லாம் கதாசிரியர்கள். ஒரு கதை ஓட்டத்தை கையில் நாடி பிடிச்ச மாதிரி பிடிச்சி கரெக்டாக எந்த இடத்துல எந்த இடம் வரணும் அப்படின்னு. இவர் கதாசிரியர்லாம் கிடையாது, இவர் ஒரு இயக்குனர். இயக்குனருக்கு என்ன செய்யணுமோ அதே போலவே இந்த மலையில் பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து எல்லாம் பண்ணி அதே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். ஆனால் மொத்தத்தில் படம் குப்பை. ஏன் அப்படி ஆகிப்போச்சு? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் த சமீபத்தில் வரக்கூடிய எந்த திரைப்படங்கள்லையாவது யூடியூப்பை பற்றியோ, ஃபேஸ்புக் பற்றி, இன்ஸ்டாகிராம் பற்றி, வாட்ஸ்அப் பற்றி இதெல்லாம் ஏதாவது வருதா? இல்லை ஊபர், ஓலா, இதெல்லாம் நம்ம அன்றாட லைஃப்பில் டெய்லி வருது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்பில் டெய்லி இருக்கா இல்லையான்னு மட்டும் யோசிச்சுங்க. Facebook, YouTube, Instagram, WhatsApp, GPay, Ola, Uber, shawarma, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து மக்களோட அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய ச பொருட்கள். இந்த விஷயங்களை பற்றி ஏதாவது ஒரு படத்தில் வருதா? நீங்களே யோசிச்சு சொல்லுங்கள். மக்கள் வந்து எவ்வளவோ அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கிறாங்க. மக்கள் அப்டேட் ஆகி போயிட்டு இருக்கும்போது அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் உங்கள் படத்தை அமைக்கலைன்னா எப்படி நீங்கள் வந்து மக்கள் அந்த படத்தை பார்ப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? உண்டா இல்லையா? ம் ஜிபேயில் இப்போ எல்லாம் ஜிபே லைட்னு வேறு ஒன்று வந்துருக்குதான். பின் நம்பர் போடாமே பணம் கட்டுறதுக்கு ஐநூறுரூபா வர பணம் கட்டுறதுக்கு வந்து பின் நம்பர் இல்லாமலே பணம் கட்டலாம் அப்படின்னு ஜிபே லைட்லாம் கூட வந்துருக்குதுன்றாங்க. அப்போது இவ்வளோ செய்திகள் இருக்கும்போது இந்த டெக்னாலஜியை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் சும்மா எண்பதுகளில் நடக்கிற மாதிரியே ஒரு படத்தை மறுபடியும் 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 எடுத்துக்கிட்டே இருந்தால் யார் உட்காந்து பார்ப்பாங்க? யாரும் பார்க்க மாட்டாங்க. அதான் விஷயம். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ட்ர நல்லா பண்ணணும்னு நினச்சா அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது. எந்த ஹோம்ஒர்க்கும் இல்லாமல் கேம் சேஞ்சர் அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு பேரை வச்சுட்டா மட்டும் முடிஞ்சிருமா? அதனால் அந்த படம் வந்து ஏமாற்றத்தை தான் ரசிகர்களுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். பாடல்களும் அப்படி ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு ரெண்டு சாங் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. இந்த டோப் டோப் டோப்னு ஒரு சாங்கு, அது கொஞ்சம் கே பரவாயில்லாமல் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே போலவே ஒரு குத்து சாங்கு, ம் வா மச்சான் மச்சான் வா வா மச்சான் மச்சான் வான்னு ஒரு பாட்டு. இந்த ரெண்டு பாட்டுமே கொஞ்சம் அந்த அந்த பீட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. அது ஒரு இங்கிலீஷ் சாங் ஸ்டைல்லையும் இது ஒரு ஃபோக் மாதிரியும் பண்ணியிருந்திருக்காங்க. அதனால் இந்த ரெண்டு பாடல்கள் வந்து ஓரளவுக்கு இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி யாரெல்லாமோ வராங்க. எஸ் ஜே சூர்யா இருக்கார், அப்புறம் ஜெயராம் வராரு, இப்படி எல்லாரும் வராங்க. யார் வராங்க யார் போகிறாங்கன்னே தெரில. வர வர இந்த மல்டி ஸ்டாரர் இம்சை தாங்க முடியல. அதாவது படத்தை வந்து நாலு லாங்குவேஜ்லேயும் விற்கிறான். ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு எல்லா அஞ்சு லாங்குவேஜ்லேயும் நான் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு அந்தந்த லாங்குவேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஹீ ஹீரோவான இருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தரை கொண்டாந்து படத்தில் உள்ளே சேர்த்துறது. சேர்த்து அவங்களுக்கு கதையில் எப்படி ஒரு காமெடி ஒரு ரோல் கொடுக்குறதுன்னு தெரியாமல் பேருக்கு அலங்கார பொம்மைகள் மாதிரி எல்லோரும் வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி படத்தோட ஒட்ட ஒட்டி ஒன்றி செல்ல முடியாத மாதிரி ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்கனாலே கதையை ஃபாலோ பண்ண முடியாது. புரியுதுங்களா? கதையை ஃபாலோவே பண்ண முடியாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். சின்ன குழந்தைங்க, அதாவது பேச பேசுவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்க குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா டிவியில் போட்டிங்கன்னா எது போட்டாலும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டால் பார்ப்பாங்க. கரெக்டாக? ஏன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பத்து செகண்டுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த பத்து செகண்ட் விளம்பரத்தை தான் அந்த குழந்தையால் முதல்ல ஃபாலோ பண்ண முடியுது. அப்போ கிறிஸ்பாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் ஃபாலோ பண்ண முடியும். வத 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 வதன்னு நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அரை மணி நேரம் ஓடிச்சுன்னா உட்காந்து பார்ப்பீங்களா? கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்கல்ல. அதே போல் தான் நீங்கள் ஒரு விளம்பரத்தை சொல்லும்போது, ஒரு படத்தை சொல்லும்போது அந்த படம் வந்து கதை வந்து க்ரிப்பாக நிற்கணும். அவன் வந்து சீட்டை விட்டு எந்திரிக்கவே முடியாதுன்ற மாதிரி இருக்கணும். இது எப்படா எழுந்துச்சி வெளில போகலாம் அப்படின்ற மாதிரி நீ படத்தை எடுத்தனா எப்படி பார்ப்பாங்க? இப்போ இப்போ உள்ள தலைமுறை எப்படி படம் பார்க்குறாங்கன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் படம் பார்க்க முடியும். யூடியூப்பில் இப்போ உள்ள த வீடியோஸ்லாம் பார்க்கக்கூடிய இப்போதைய தலைமுறை இளைஞர்கள்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியுமா? நாம் பார்க்குற மாதிரி இப்போ ஃபுல் ஸ்பீடில் வச்சு பார்க்குறது இல்லை, டபுள் ஸ்பீடில் வச்சு பார்க்குறாங்க. அதாவது நீங்கள் இப்போ யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ, இப்போ இந்த வீடியோ ஒரு பத்து நிமிஷம் ஓடுதுன்னு வச்சிங்களேன், நீங்கள் பத்து நிமிஷத்தில் பார்க்குறீங்கன்னா இளைய தலைமுறையை சார்ந்தவர்கள் இதே வீடியோவை இதே கருத்தை அஞ்சு நிமிஷத்தில் பார்த்து முடிச்சிடுறாங்க. ஏன்னா டபுள் ஸ்பீடு வச்சு பார்க்குறாங்க. அப்படி கேட்டால் புரியுமா சார் அப்படின்றீங்களா? நமக்கு தான் வேணால் புரியாது. ஏன் அடுத்தடுத்த தலைமுறையை வந்து ஒவ்வொரு விஷயத்தை அடாப்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்கெல்லாம் படம் பார்க்குறது எங்கே பார்க்குறாங்க? ஓடிடியில் தான் பார்க்குறாங்க. ஓடிடியில் என்ன வசதி? பிடிக்கலன்னா ஃபார்வேர்ட் பண்ண முடியும். தியேட்டரில் ஃபார்வேர்ட் பண்ண முடியுமா? அதனால தான் வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. எரிச்சல் ஆயிடுறாங்க அவங்க. அந்த அவங்களுக்கு பிடிக்காத ஒரு காட்சி அமைப்பு வருது வருது அந்த கதை மூவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, அதுவும் இன்டர்வெலுக்கு மேலே ரொம்ப லேக் படம். என் எங்கே போகுது எப்படி போகுதுன்னே தெரில. இந்தியன் டூவில் அந்த கமல் வந்து அந்த ஒரு ஸ்கூட்டரில் ஏறி போ தப்பிச்சு போவார். எப்படா தப்பிச்சு தொலைவார் அப்படின்ற மாதிரி ஆகிடும். போவார் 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 போயிட்டே இருப்பார்ல. அது போல் இந்த படமும் ரொம்ப லேக் லேக் லேக்னு பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்லோ. இன்டர்வலுக்கு அப்புறம், இன்டர்வலுக்கு முன்னே இன்டர்வலுக்கு முன்னாடி உள்ளதை கம்பேர் பண்ணும்போது இன்டர்வலுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்லோ. ஆனால் இன்டர்வலுக்கு முன்னாடி உள்ளதும் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாதுன்னா அப்போ மொத்த படமே எப்படி இருந்திருக்கும்னு பார்த்துக்குங்க. ஸோ எனக்கும் ஒரு மூணு மணி நேரம் வேஸ்ட்டு, நம்ம நந்தாவுக்கு ஒரு ஆயிரரூவா வேஸ்ட்டு. ப்ளஸ் இப்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து உஷாராயிக்கிங்க, அவ்வளோதான் சொல்லுவோம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு உங்கள் டைம் வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலமாக உஷாராக இருந்து எப்படியும் படம் அடுத்த மாதம் ஓடிடியில் வரும், அந்த டைமில் பாருங்கள் நல்லா இருக்கா இல்லையான்றதை அப்போ பார்த்துக்கலாம். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுஜாதாவோட சாப்டர்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் வேணும்னா இனிமேல் போய் அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து தான் படம் எடுக்கணும். இல்லைன்னா ஒரு படமும் ஓடாது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.